ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, புடலங்காய் அறுவடை. நிறைய அறுவடைக்கு என்னென்ன காத்துன்னு இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், பாவக்காய் அறுவடை. பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய். இதை பாருங்கள், நம்மளோட மாடி தோட்டத்தில் இது எவ்வளோ கொள்ளை கொள்ளையாக இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க இப்போ அறுவடை பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே இருக்குது, இதையும் பறிச்சுக்குவோம். இங்கேயும் இருக்குது, இதையும் பறிச்சுக்குவோம். இதை இந்த இதில் இன்னும் இருக்கான்னு பார்க்கலாம். இதோ நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருக்காது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குன்னு பார்த்தேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இல்லை அப்படின்னு நினச்சேன், தருவேன். இந்த பாவக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம காலை இப்படி செடியை திருப்பி விட்டு பார்த்தா தான் உண்டு, இல்லைன்னா உள்ளே இருந்து பழுத்து போயிடும். இதோ இருக்குது பாருங்கள், இது பழுத்து போயிடுச்சு. அதனால் செடியை கலரி பார்த்து திருப்பி பார்த்து பறிக்கணும். மேலே கொடி போயிட்டுருக்கு, இன்னும் இதோ பிஞ்சு வந்துட்டுருக்குதோ. இதெல்லாம் கொடி தான், இவ்வளோ போயிருக்கு.
ஸோ இப்போது அறுவடையை முடிச்சாச்சு. இப்போ இனிமே பிஞ்சு வந்திருக்கு. ஒரு வாரத்தில் பறிக்கலாம். குட்டி குட்டியாக பிஞ்சு இருக்குது. இதெல்லாம் நெக்ஸ்ட்டு வீக்கில் பறிச்சு பறிச்சுக்குவோம் எல்லாத்தையும். எல்லாம் தேடி பார்த்தாச்சு, எதுவும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும். இப்போ நமக்கு எவ்வளோ கிடச்சிக்குதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட முக்கால் கிலோ காய் கிட்ட கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சொல்லுங்கள். அழகாக சூப்பராக தழைஞ்சி வந்திருக்கு சிகப்பு பொன்னாங்கண்ணி. பாருங்கள் எவ்வளோ ச சிகப்பு பொன்னாங்கண்ணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதில் இந்த இதுலேயும் நல்லா வந்திருக்கு. இது வந்து கலரு சாமந்தி நல்லா வந்திருக்கு பாருங்கள். அழகழகாக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், புதினாவும் சூப்பராக வந்திருக்கு. இதிலே கீரையும் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன தேவையோ நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கேயும் போய் நம்ம வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே இருக்குது. எல்லா காயும் நமக்கு வேறு காய் எதுக்குன்னா எதனா வேணும்னா மட்டும்தான் நம்ம வாங்கணும். என்னோடய மாடி தோட்டம் இதுதான் அழகு எழில் கொஞ்சம் மாடி தோட்டம்னு சொல்கிறனே, எழில் கொஞ்சம் மாடி தோட்டமாக இல்லையான்னு நீங்களே சொல்லணும். பாருங்கள், இந்த கத்திரி செடியும் நல்லா செமையாக வந்துட்டுருக்கு. காயும் நல்லா வரும், நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இது இன்னொரு முறை அறுவடை பண்ணிக்கலாம். முன்னே அப்படி தான் பறித்து எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை அப்புறமா பறிச்சுக்கலாம். ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அப்புறமா பறிச்சுக்கலாம். இப்போ பூ நிறைய இருக்குது, பறிக்கலாம். கேரளா செம்பருத்தி அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அதிசயத்தை பாருங்கள். எவ்வளோ நல்லா பூத்து காய்ச்சி தொங்குது பாருங்க. புடலங்காய் ஒரு கிலோ புடலங்காய்க்கு இருக்கும். இங்கே மேலேயும் கீழேயும் சேர்த்து ஒரு கிலோ புடலங்காய் இருக்கும். கீழேருந்து கொடி வருது. இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் புடலங்காய். இது குட்டி புடலங்காய் இப்போ தான் வந்துட்டுருக்கு. கொடியும் நல்லா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அதிசயத்தை பாருங்கள். எவ்வளோ கொல்லை கொல்லையாக இருக்குது பூ. பறிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்க்குறீங்கள எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். நீங்களே கொட்டி கொட்டி கிடக்குது பாருங்கள். இப்போ தான் பூக்குது. அரும்பு முட்டாக இருக்குது. இப்போது இப்போது மலர்ந்து வருது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து இப்போ தான் பறிக்கிறேன் நான்.
ட்ராகன் ஃப்ரூட்டு நான் பதியம் போட்டது. இது சேல்ஸுக்கு கொடுத்துட்றேன். எல்லாம் இங்கே கேட்குறாங்க, கொடுத்து விட்டுறது. நான் ஒரு செடி வாங்கினேன், பல செடியாக உருவாக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இந்த அதிசயத்தை பாருங்கள், எவ்வளோ பூக்கள் கொட்டி கிடக்குது பாருங்கள். நான் சொன்னேன்ல, இதுலேயே அரை கிலோ ஒரு கிலோவுக்கு பூத்துதுன்னு சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு. அதனால தான் நான் இந்த செடியை நீங்கள் ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா நல்லா வரும். செவன் டேஸ் ரோஸ் இது. ஒரு ஏழு நாள் எட்டு நாளுக்கு நல்லா இருக்கும் பூக்கள், ஒன்றும் எதுவுமே வாடாமல் இருக்கும் பாருங்கள். இந்த செடியும் அரை கிலோ ஒரு கிலோவுக்கு பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பூக்குது. இப்போ தான் இது தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இந்த வெயிலுக்கு எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு, இப்போ தான் வந்துட்டுருக்கு இந்த செடி. இது வந்து ஜாதி மல்லிப்பூ பாருங்கள். இது அறுவடை ஆயிடுச்சு கொஞ்சம். இந்த பக்கம் நல்லா தழைஞ்சி வந்திருக்கு, நிறைய இருக்குது பாருங்கள். இதையும் பறிச்சுக்குவோம். அழகாக ரெண்டு பூ பூத்துருக்கு. இது இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறமா பறிச்சுக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து இதை பறிச்சுக்குவோம். அப்போ பாருங்கள், இதெல்லாமும் பூத்துட்டு இருக்கும். நிறைய செடி நிறைய இருக்குது பூவுது. இது போல் நீங்களும் ஒரு செடி வாங்கி வையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாதி மல்லி பாருங்கள், கொடியை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, ஜாதி மல்லி சூப்பராக படர்ந்துருக்குன்னு கேட்டாங்க நம்ம தோழியர். பாருங்கள், இப்படி தான் படர்ந்துருக்கு. இப்போ பூ கம்மி ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பூ கொட்டி கொட்டி கிடக்கும். இப்போ பூ கொஞ்சம் குறைஞ்சிச்சு. மொத்தம் இவ்வளோ வந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் இவ்வளோ வந்திருக்கு. ஒரே ஒரு கேரளா ரோஸ் கே கேரளா செம்பருத்தி கிடச்சிது.
ஜாதி மல்லி இருக்குது, இன்னும் பறிக்கல. கொஞ்சமாக பறிச்சுன்னு வந்துட்டேன், பொழுது போச்சு, அப்படியே செடியோடு விட்டுட்டேன். முல்லையும் லைட்டாக தான் பறித்தேன். அந்த பக்கம் இன்னொரு பக்கம் இருக்கிறத பறிக்காமல் விட்டுட்டு வந்துட்டேன். இந்த ரெண்டு பூ பறிச்சுட்டு வந்தேன். இன்னும் அங்கே செவன் டே ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அது அப்புறமா பறிச்சிக்கலாம். இன்னும் ரெண்டு நாள் கூட அது தாங்கும். அப்புறமா ஒரு அறுவடை பண்ணும்போது அதை பறிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நம்மளோட அறுவடை. இன்றைக்கி வந்து பாவக்காய் வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. முக்கால் கிலோ பாவக்காய் கிட்டே கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you friends. Video பார்த்ததுக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி நன்றி நன்றி. Thank you.